நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வாரம் ஸ்கூல் லீவு விட்டதுக்கப்புறம் திங்கக்கிழமை காலையில் ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. வகுப்பறை உள்ள நுழைஞ்ச உடனே சுமதின்ற டீச்சருக்கு லவ் you all அப்படின்ற சொல்கிற பழக்கம் இருக்குது. இப்போ வழக்கம் போல் லீவ் விட்டதுக்கப்புறம் திங்கக்கிழமை காலைல அவங்களோட வகுப்பறைக்குள்ளே நுழையிறாங்க. அதே மாதிரி லவ் you ஆல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது பொய்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். ஏன்னா லவ் you all அப்படின்றதுக்கு அர்த்தம் எல்லா பசங்களையும் நேசிக்கிறதாக. ஆனால் அதில் ஒரே ஒரு மாணவனை மட்டும் டீச்சருக்கு பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் அவனையே கரிச்சு கொட்டுவாங்க, திட்டுவாங்க. அவன் பேர் டெடி அப்படின்ற தியோடர். இவங்க இந்த சுமதி டீச்சர் இருக்காங்க இல்லையா, அந்த பையனை தான் எப்போ பார்த்தாலும் திட்டுவாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்ட பையன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு அவனை தான் உதாரணத்துக்கு கூட சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு அவங்களுக்குள்ள வெறுப்பு சண்டைகள். அவனை பார்த்தாலே பிடிக்கவே பிடிக்காது டீச்சருக்கு. ஏன்னா அவனுடைய உடைகள் வந்து சரியாக இருக்காது, அழுக்கு படிஞ்ச உடைகள். அதே மாதிரி அவனுடைய நடவடிக்கைகளும் வந்து இவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நல்ல விஷயத்துக்கும் அந்த அந்த பையனை சேர்த்துக்க மாட்டாங்க. இப்படியே வந்து அந்த பையன் மேலே வெறுப்பு காட்டி வெறுப்பு காட்டி அந்த மார்க் ரிப்போர்ட்டர் வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு மாணவனுடைய மார்க் ரிப்போர்ட்டு. அதில் எல்லா மாணவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சரியான ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, நல்ல பையன், குட் ஆட்டிடியூடு அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம தியோடருக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து டெடிக்கு மட்டும் என்ன போட்டிருக்காங்கன்னா நல்ல பையன் இல்லை கெட்ட பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ காலாண்டு பரீட்சை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ஸை வந்து தலைமை ஆசிரியர் வந்து பார்க்குறாரு. ஒவ்வொரு ரிப்போர்ட்டாக வந்து கையெழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எல்லா மாணவர்களுக்குமே வந்து சரியான ரிப்போர்ட் கொடுத்துருக்குற அந்த சுமதி டீச்சர் அந்த டெடிக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தப்பான ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த தலைமை ஆசிரியருக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. அந்த டீச்சர் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே டீச்சரும் உள்ளே வராங்க. என்ன டீச்சர் இது, என்ன இப்படி ரிப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, டெடியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், எப்படி நீங்கள் இப்படி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குவாங்க. அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும், நான் வந்து எனக்கு தெரிஞ்சது தான் வந்து ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து அவன் மேலே நல்ல நம்பிக்கை வச்சுருக்கீங்க, எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து எந்த ஒரு நல்ல விஷயமும் வந்து செஞ்சதாக கிடையாது, அதனால தான் வந்து அவனுக்கு நான் இப்படி வந்து ஒரு கொடுத்துருக்கேன் ரிப்போர்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஆஃபீஸ் பியூனை வந்து அழைக்கிறாரு தலைமை ஆசிரியர். நீங்கள் போயிட்டு டெடியோட பழைய ரிப்போர்ட்டை வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமுச்சு விட்ட உடனே அவரும் எடுத்துகிட்டு வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து காட்டுறாரு. உடனே அதை சுமதி கையில் கொடுங்க, அந்த டீச்சரை வந்து படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து வாங்கி அந்த ரிப்போர்ட்டில் என்ன எழுதியிருக்கு அப்படின்றது வந்து நல்லா சத்தமாக எல்லாருக்கும் கேட்குற மாதிரி வந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுமதிக்கு நம்ம தலைமை ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா சுமதியும் வந்து விரித்து படிக்கிறாங்க. ஸோ என்ன படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மூன்றாம் வகுப்பறிக்கை சொன்னது, வகுப்பின் மிக திறமையான மாணவன் டெடி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ஷாக்காயிடுது, என்னடா இது வகுப்பின் நல்ல மாணவன் மிக திறமையான மாணவன் சொல்லிட்டு டெடின்னு போட்டிருக்காங்களேன்னு. உடனே நான்காம் ஆண்டறிக்கை சொன்னது, டெடியின் தாய் இறுதி நிலை கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். அதனால் டெடி மீது முன்னர் போல அவரால் கணம் கவனம் செலுத்த முடியவில்லை. அதன் விளைவு அவனிடம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஐந்தாம் ஆண்டின் அறிக்கை இவ்வாறு சொன்னது, டெடியின் தாயார் இறந்துவிட்டார். அவனுக்கு அவசரமாய் வழிகாட்டல் தேவைப்படுகின்றது. இல்லையேல் நாம் அந்த குழந்தையை இழந்து விடுவோம். கண்களில் கண்ணீருடன் சுமதி தலைமை ஆசிரியரை பார்த்து சொன்னார், என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் சார் என்று. அடுத்த திங்கட்கிழமை ஆசிரியை வழக்கம் போல வகுப்புக்கு உள்ளே சென்று பிள்ளைகளை பார்த்து வழக்கம் போல் லவ் you all என்றார். இந்த முறையும் அவர் பொய்தான் சொல்கிறார் என்று அவருக்கு தெரியும். ஏனென்றால் தற்பொழுது மற்ற குழந்தைகளை விட டெடி மீது இருக்கும் அவரது அன்பு அளவு கடந்தது. டெடியுடனான தன் அணுகுமுறையை உடனே மாற்றுவதென்று அவர் தீர்மானித்தார். அதன் பின்னர் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் டெடியின் பெயர் உச்சரிக்கப்பட்டது. ஒவ்வொரு தவறான உதாரணங்களின் போதும் அவன் பெயர் கவனமாய் தவிர்க்கப்பட்டது. அந்த ஆண்டின் பள்ளி இறுதி நாள் வந்தது. எல்லா மாணவர்களும் தம் ஆசிரியருக்கென பரிசுகள் கொண்டு வந்திருந்தார்கள். அதற்குள் ஒரு பொட்டி மட்டும் பழைய செய்தித்தாளால் சுற்றப்பட்டிருந்தது. ஆசிரியை சுமதிக்கு அதை பார்த்ததுமே அது டெடியிடமிருந்துதான் வந்திருக்க வேண்டும் என்று உள்ளுணர்வு சொல்லியது. முதலில் அதையே பிரித்தார். பிரித்ததும் அதனுள் பாதி உபயோகித்த சென்ட் பாட்டில் ஒன்றும் சில கற்கள் கழன்ற விழுந்த பிரேஸ்லெட் ஒன்றும் இருந்தது. அது டெடியினது என்று புரிந்து கொண்ட முழு வகுப்பறையுமே சிரித்தது. ஒன்றுமே சொல்லாமல் ஆசிரியை சுமதி அந்த வாசனை திரவியத்தை தன் மீது பூசிக்கொண்டார். அந்த பிரேஸ்லெட்டை கையில் எடுத்து கொண்டார். எடுத்து அணிந்தும் கொண்டார். மெல்லியதாய் ஒரு கால்வாசி புன்னகையுடன் டெடி சொன்னான், இப்போது உங்களிடம் என் தாயின் வாசம் வருகிறது. இறக்கும் முன்பு அவர் இறுதியாய் பாவித்த சென்ட் இதுதான். இந்த பிரேஸ்லெட் தான் பெட்டியுள் வைக்கும் முன் அவன் அவன் உடலில் இருந்து அகற்றப்பட்டது. ஓராண்டு கழிந்தது. ஆசிரியை சுமதி மேசையில் ஓர் கடிதம் கிடந்தது. I have seen few more teachers, but you are the best teacher I have ever seen. With love Teddy. ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலும் ஒரு கடிதம் கிடைத்தது, அதே வரிகளுடன். அதே தான் சேம் மேலே படிச்ச இல்லையா, I have seen few more teachers but you are the best teacher I have ever seen with love Teddy. இதே சேம் தான் எழுதியிருக்குது ஒவ்வொரு ஆண்டும். ஆண்டுகள் பல வேகமாய் உருண்டு ஓடியது. அவர்களுக்கு இடையேயான தொடர்பு எப்படியோ அறுந்தும் போனது. ஆசிரியை சுமதி ஓய்வு பெற்றிருந்தார். பல ஆண்டுகளின் பின்னர் அவருக்கு ஒரு கடிதம் வந்து சேர்ந்தது. கடிதம் டாக்டர் தியோ தியோடரிடமிருந்து, அதாவது டெடியிடமிருந்து. Missus Sumathi, I have seen many more people in my life. Are the best teacher I have ever seen. I am getting married. I cannot dream of getting married without your presence. This is your Teddy, Doctor Theodore. அத்துடன் போய் வர விமான டிக்கெட்டுகளும் இணைக்கப்பட்டிருந்தன. அதாவது நம்ம டெடிக்கு வந்து மேரேஜ் போல், அதனால் நம்ம சுமதி டீச்சரை வந்து இன்வைட் பண்ணுறதுக்காக விமான டிக்கெட்டோட வந்து ஒரு லெட்டர் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஆசிரியை சுமதிக்கு இருப்பு கொள்ளவில்லை. அவரிடம் அந்த சென்ட் பாட்டில் தற்போது இல்லை, ஏனென்றால் தீர்ந்து போய்விட்டது. ஆனால் பிரேஸ்லெட் பாதுகாப்பாக இருந்தது. அதை அணிந்து கொண்டு சர்ச்சிற்கு புறப்பட்டார். அங்கு சென்று பின் இருக்கையொன்றில் அமர முற்பட்ட போது அங்கிருந்த ஊழியர்கள் அவரை எப்படியோ அடையாளம் கண்டுகொண்டு முன்வரிசையில் இருந்த ஆசனம் ஒன்றை நோக்கி அழைத்துச் சென்றனர். அவருக்கென்று ஒதுக்கப்பட்டிருந்த ஆசனத்தில் எழுதப்பட்டிருந்தது மதர். திருமணம் முடிந்தது. தியோடர் தன் புது மனைவியிடம் ஆசிரியை சுமதியை அறிமுகம் செய்து வைத்தார். அதாவது டெடி தான். இவர் மட்டும் இல்லை என்றால் நான் இன்று இந்த இடத்தில் நின்றிருக்கவே முடியாது. தியோடரின் கண்களில் கண்ணீர். ஆசிரியை சுமதி பெண்ணை பார்த்து சொன்னார், டெடி இல்லை என்றால் ஒரு ஆசிரியை தன் மாணவர்களுக்கு முதலில் ஒரு தாயாய் இருக்க வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்கவே முடியாது. உங்கள் வகுப்பிலும் ஒரு டெடி இருக்கின்றான். உங்கள் உதவிக்காக காத்து கொண்டிருக்கின்றான். உங்களாலும் அந்த ஆசிரியை சுமதியாக இருக்க முடியும். இனி அடுத்த திங்கட்கிழமை காலை வகுப்பறைக்குள் நுழையும் போது ஒரு ஆசிரியராய் இல்லாமல் தாயாய் நுழைந்து பாருங்கள். உங்களால் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையை நல்லதோர் திருப்பு முனையாக இருக்க முடியும். கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவை படிக்கும்போது நம்ம கண்ணில் இருந்து கண்ணீரே வழிந்திருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட் ஆஃப் the peoples வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரிஸ் தான் வந்து லைக் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாணவரை கார்னர் பண்ணணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா அவனை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருக்கிறது, அடிக்கிறது, போகிறது வர்றது அப்படின்ற மாதிரியே இருக்காங்க. ஆனால் அவன் வந்து உண்மையிலுமே அந்த தவறுகளை செஞ்சு அவனை வந்து தண்டிச்சா பரவாயில்ல, ஆனால் அவன் மேலே எந்த தப்புமே இருக்காது. இவங்களுக்கு பிடிக்கலன்ற ஒரே காரணத்துக்காக அந்த மாணவனை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி டார்ச்சர் கொடுக்கறது வந்து ஒரு தவறான செயல். அந்த மாதிரி டீச்சர்ஸ்க்கெலாம் இந்த வீடியோ வந்து ஒரு சமர்ப்பணமாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த டெடி மேலே வந்து முதல்ல அவங்க கவனம் செ செலுத்தவே இல்லை. மொத்தத்துக்கு அவன் நல்ல பையன் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு போக்கில் வச்சு தான் அவங்க வந்து தவறான பாதையில் வந்து செலுத்திகிட்டு இருக்காங்க. தலைமை ஆசிரியரே வந்து டெடியை பற்றின உண்மைகள் சொல்லும்போது தான் டெடியை பற்றின உண்மைகள் இவங்களுக்கு தெரிய வருது. அதாவது வந்து டெடி முன்னாடியே வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மாணவன். அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவனால் அந்த படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத நிலைமைக்கு போகுது. அதுக்கப்புறம் தான் அவன் அந்த மாதிரி நிலைமைக்கு மாறினான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சருக்கு தெரிய வரும்போது அதுக்கப்புறம் அந்த டீச்சர் அவனுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவன் படித்து இன்றைக்கி ஒரு டாக்டர் ஆகி கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணி ஒரு மதராக வந்து அவங்கள நினச்சி இன்வைட் பண்ணியிருக்கான்னா அந்தளவுக்கு வந்து அந்த டீச்சர் வந்து நடந்துக்கிட்டதை வித பொறுத்து தான் பொறுத்து தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீச்சர்ஸ்க்கு சமர்ப்பணமான வீடியோ. இது பிடிச்சிருந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.